திருக்குறள். கல்லாமை. கல்லாதவர் கற்றவர் அவையில் சென்று உரையாடுவது ஒருவர் அரங்கமின்றி பார்வையாளரின்றி ஆடுவது போலாகும். கல்லாதவர் கற்றவர் அவையில் சென்று பேசுவது என்பது மார்பகம் இல்லாமல் பெண் ஒருவள் பெண் தன்மையை விரும்புவது போலாகும். கல்லாதவர் கற்றவர் அவையில் ஒன்றும் பேசாமல் இருந்தால் கல்லாதவரும் மிக நல்லவரே. கல்லாதவர் அறிவுடைமை ஒருவேளை சிறப்பாக இருந்தாலும் கற்றவர் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார். கல்லாதவர் தன்னை பற்றி பெருமையாக கொள்ளும் மதிப்பு கற்றவர் முன் பேசும்போது கெட்டுவிடும். ஒன்றும் விளையாத களர் நிலத்தால் பயன் ஒன்றும் இல்லை. அதுபோல கல்லாதவர் உயிரோடு இருந்தாலும் பயனற்றவரே. கல்லாதவர் அழகாக மிடுக்குடன் இருந்தாலும் மண்ணால் செய்யப்பட்ட அழகான பானை போன்றவரே. கல்லாதவரிடம் சேர்ந்துள்ள செல்வம் கற்றவரிடம் சேர்ந்துள்ள வறுமை தரும் துன்பத்தை விட துன்பம் தரும். கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்திருந்தாலும் பெருமை இல்லாதவரே. கற்றவர் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தாலும் பெருமை மிக்கவரே. கல்லாதவருக்கும் கற்றவருக்கும் உள்ள வேற்றுமை விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேற்றுமையாகும்.